ஹாய் வீவர்ஸ், நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். நந்தனம் ஒய்எம்சியை வந்த உடனே சூடான டீ வச்சு நம்மளை வரவேற்றாங்க. ரெண்டாவது, டெல்லி அப்பளம் இல்லாமல் புத்தக கண்காட்சியோ இல்லை சுற்றுலா கண்காட்சியோ இருக்கவே இருக்காது. ஸோ மக்களாகி நீங்கள் எல்லாரும் இங்கே வரப்போ டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா, போண்டா, பஜ்ஜி வித்தியாசமான இதில் இருந்துச்சு. பட் வந்து ரொம்ப நல்லா நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒன்று சாப்பிடணும், இல்லைன்னா வந்து வீடியோ எடுக்கணும். ரெண்டுமே வந்து பண்ண முடியாத சூழ்நிலை. ஸோ வீடியோ எடுத்துட்டோம். போகிற வழியிலே வந்து பைக் பண்ணிகிட்டே போயிட்டோம். இது வந்து புதுசாக வந்து இது பண்ண பப்பாயா ஒரு வடக்கன் ஸ்டாலு. இங்கே வந்துட்டு ஆஸ் யூஷுவல் அவங்களோட சமோசா, கச்சோடி, பஃபெல்லாம் இருந்துச்சு. ரெண்டாவது வந்துட்டு இங்கே சன்னா மசாலா வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. சூடு ஆறலை, சூடாக இல்லைன்றதுனால சாரி சூடாக இல்லைன்றதுனால வந்துட்டோம். இது வந்துட்டு நம்ம பாரம்பரிய உணவு குழியப்பம் விடுவோமா, இதை வந்து ஒரு பொடி பிடிச்சோம். இந்த அம்மா வந்துட்டு வருஷம் வருஷம் எப்போல்லாம் வருதோ. இந்த பாருங்கள் சுண்டல் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சுண்டல் சுண்டல் வந்துட்டுலாம் நம்ம பாரம்பரிய உணவு இல்லையா? இது மக்கள் எல்லாருமே விரும்பி டேஸ்ட் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ எல்லாருமே வந்துட்டு. ரெண்டாவது நம்ம பார்க்குறது வந்து மதுரையை கலக்கக்கூடிய பருத்தி பால் ப்ளஸ் வந்துட்டு முடவாட்டுக்கால் சூப்பு, அதுவும் இல்லாமல் பனம்பழச்சாறு, பானகம் சொல்லிட்டு நம்ம பாரம்பரியத்தை கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. ஒரு வாட்ஸ்அப் கொடுக்கணும். இந்த பருத்திப்பால் வந்து எத்தனைனா குடிச்சிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பனம்பழத்தில் செஞ்ச குலாப் ஜாமுன் இனிப்பு வகைகள் வந்துட்டு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுச்சு. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து தம்முடைய தமிழ் மரத்தை, பனை மரத்தை வந்து விடுறதா இல்லை. பனைமரம் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மரம் முடவாட்டுக்கால் இது வந்து கொல்லிமலையில், கொடைக்கானல், ஊட்டியில் இருக்குது. மலைகளின் இடுக்குகள், பாறைகளின் இடுக்குகளில் தான் இருக்கும். அதை கண்டுபிடிக்கிற கண்டுபிடிச்சிற முடவாட்டுக்காலை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பாறைகளெல்லாம் குழஞ்சி குழஞ்சி வெளியில் தள்ளிடுறாங்க. இதனால் பெரிய ஆபத்து இருக்குது. இது அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் vegetable rice, vegetable noodles, so கலக்கு கலக்குன்னு கலக்கி கொடுத்தாங்க. ரெண்டாவது காளான் மஷ்ரூம் சாப்பிட்டேன் நாங்கள். காளான் ம சேமியா சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது ரொம்ப நல்லா இருந்தது. சீ த்ரூவாக இருந்தது. பண்ணி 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 கொடுக்குறாங்க. யாரெல்லாம் கேட்குறாங்களோ அப்போதைக்கு வந்து அவங்க செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டே இருந்தாங்க. இது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த காளான் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஸோ பாருங்கள், குவான்டிட்டி கூட நிறைய இருக்குது. முன்ன மாதிரியெல்லாம் இல்லாமல் நிறைய சாப்பாடு ஒருத்தர் வாங்கினோம்னா ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான்.
இப்போ கொடுக்கறது வெஜ் ரைஸு. இந்த வெஜ் ரைஸ் கூட ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த ரைத்தாவாகட்டும் சட்னி ஆகட்டும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஒன் பை டூ சாப்பிடக்கூடிய அளவில் குவான்டிட்டி இருந்தது சொன்னால் மிகையாகாது, இது உண்மை. ஸோ மக்கள் இதில் வந்துன்னா இந்த வெஜ் ரைஸையும் இந்த வெஜ் நூடுல்ஸும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி பார்த்துட்டு வந்தது தான் என்ன மெய்சில் இருக்க வச்ச இந்த கியா என்ற உப்பு. இந்த மனுஷர் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு பாராட்டக்கூடிய நேச்சுரல் உப்பு. இதை வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக வந்திருக்காரு. என்னுடைய இளமை பருவத்துக்கே கொண்டு போன இந்த கோலி சோடா. இந்த கோலி சோடாலாம் பத்து பைசாவுக்கு நாங்கள் வாங்கி குடித்த காலங்களெல்லாம் உண்டு. ஸோ என்னை வந்து என்னோடய ஸ்கூல் லைஃப்பை வந்துட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணிச்சு இந்த கோலி சோடா. இந்த கலர் தான் வித்தியாசமாக இருக்குதே தவிர ஆஸ் யூஷுவல் இந்த கியா உப்பு வந்துட்டு சொல்கிறதுக்குன்னே ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நன்மையை அளிக்கக்கூடிய இந்த கியா உப்பு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம் முன்னாடியே நம்மளுடைய மகிழ்விக்கணுன்றதுக்காக இந்த புத்தக கண்காட்சி நமக்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே இங்கே வந்தோம்னா இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னென்னா இதுவும் நம்ம தமிழ்நாட்டு பனை மரத்திலிருந்து ஓலையிலிருந்து வித்தியாச வித்தியாசமான பொருட்கள், கலைநயம் மிக்க பொருட்களை வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கைவினை கலைஞரையும் எப்படி பாராட்டினா தெரியாது. எத்தனை பேருக்கு தெரியும் தமிழ்நாட்டுடைய மாநில மரம் பனை மரம்னுட்டு? இந்த பனை மரத்துக்கும் மனிதனுக்கும் இயற்கையாக ஒரு தொடர்பு இருக்குது. நூற்றி இருபது வருடங்கள் வாழக்கூடிய பனைமரமும் மனிதனும் இன்று சராசரி எழுபது வயதுக்கு வந்து விட்டான். ஆனால் பனைமரம் நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்து நாட்டு மக்களை மகிழ்விக்கு தன்னுடைய வேர்லேருந்து நுனி வரைக்கும் எல்லா பாகத்தையும் மக்களுக்கு பகிர்ந்து அளிக்குது. மக்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஓ, நமக்கு முதல்ல தெரிஞ்சதெல்லாம் எழுத்தாணி, இந்த ஓலைச்சுவடி தான் தெரிஞ்சிச்சு. அதிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கி பனை ஓலைகள் வந்துட்டு எத்தனை வித பண்பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க என்றது ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லி. ரெண்டாவது வந்து இது மக்கக்கூடிய தன்மை, மாசு கட்டுப்பாடை நடத்தும், ஆபத்து இல்லாதது. ஸோ அதை விட்டு நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா கவர்மெண்ட்டுடைய ஆதார் நீங்கள் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறது. இதுதான் பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்ட புத்தக கண்காட்சியுடைய அரங்கம். இந்த அரங்கை பார்க்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. எவ்வளோ டைமுமே வந்துட்டு என்ட்ரி ஃபீஸ் இருக்கும். இந்த வாட்டி என்ட்ரி ஃபீஸே இல்லை. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு நூலகங்களையும் புத்தகங்களையும் வாரி வாரி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்து தமிழர்களை வந்துட்டு தலை மேலே உச்சிக்கு கொண்டு போகணும் என்ற ஒரு நல்ல நோக்கமோ என்னமோ தெரியல. இந்த வாட்டி என்ட்ரி ஃபீயே கிடையாது. முதலமைச்சராகட்டும் அரசாங்கமாகட்டும் மக்களுக்காகவும் ம மானியர் ம மாணவர்களுக்காகவும் தமிழ் பாட நூல்கள் தனியாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தவிர நிறைய அறிவு கொண்டானது இது வந்தது. ஒரு ஒரு ஸ்டால்லையும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை வந்துட்டு தேனீக்கள் மாதிரி இருந்தாங்க. அப்படி பார்த்த புக் ஸ்டால்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். இங்கே வந்து நிறைய புக் ஸ்டால்ஸ் இருக்குது. எனக்கு ரொம்பவும் பிடித்த குழந்தைகளுக்கு தேவையான மக்களுக்கு தேவையான ஒரு நாலஞ்சு ஸ்டாலை நான் எடுத்து பேசியிருக்கிறேன். இதனால் நான் பேசுகிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதனால் எவ்வளோ வந்துட்டு நமக்கு பயன் இருக்குன்றதை வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த பாருங்க, இது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான். ஆனால் இருந்தாலும் எனக்கு பிடிச்சது என் நம்ம அம்பேத்கருடைய புத்தகங்கள், என்ன மழலைகளுக்கு தேவையானது, நம்மளுடைய தமிழ், அதுக்கப்புறம் வந்துட்டு உணவு, உணவு சார்ந்தது, டயட்டில் இருக்கிறது, பொது ஜன மக்கள் நல்ல ஒரு எழுத்தாளர்களுடைய இது. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி போகிறாங்க. நம்ம பெரியார் ஐயா புத்தகங்கள். ஸோ நிமிர்ந்து நில் என்ற ஒரு ஸ்டால் வந்து எனக்கு ரொம்ப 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 இது பார்த்தீங்களா, நிமிர்ந்து நில், அச்சம் கொள்ளாதே ஐயா. உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. எப்படி நீங்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறீங்கன்றதை வந்துட்டு சொல்ல வார்த்தைகளால் விவரிக்கவே முடியல. உங்களுக்கு ஒரு பெரிய, நீங்கள் எத்தனை வருடமாக இருந்தாலும் சரி, பூமி இருக்கிற வரைக்கும் உங்களோட இது இருக்கும். இந்த மாலை மழலை தமிழ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்துட்டு இலக்கண தமிழ், பேச்சு தமிழ் இருக்குது. ஒரு சில இடத்துல பிழைகள் இருக்குது. அந்த பிழைகளை போக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. கணிதம் பற்றியும் இருந்துச்சு. ஸோ இந்த புக்கெல்லாம் நல்லா இருந்தது. நான் வந்து நிறைய ஸ்டால் இருந்தது, எல்லாமே எடுக்கலாம் தான். நான் வந்து அந்த அளவுக்கு அறிவுஜீவியெல்லாம் கிடையாது.
ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சது, மக்களுக்கு தேவையானது, சிறுவர்களுக்கு தேவையானது, மாணவர்களுக்கு தேவையானது மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். காரணம், நாங்கள் ஒரு டியூஷன் மாஸ்டர்ஸு. ஸோ பிள்ளைகளுக்கு வந்து எழுத்து பிழை எந்தெந்த இடத்துல வருது, எப்படி வருதுன்றதை போக்குறதுக்கு உண்டான வழிவகைகளை தான் நான் பார்த்துருக்கேன். இது வந்துட்டு நிறைய மாரல் ஸ்டோரிஸ் உண்டான காமிக்ஸ் புத்தகங்கள் ரொம்ப அழகாகவும் வடிவமைச்சிருந்தாங்க. நிறைய பேர் இது வந்துட்டு விகடன் தமிழ்நாடுன்னு சொன்னாலே இந்த விகடனுக்கு வந்து முக்கிய பங்கு இருக்கும். பலதரப்பட்ட என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட் ஃபீல்டு, எல்லா ஃபீல்டுலேயும் போயிட்டு கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க. ஸோ அவங்கள மிஸ் பண்ணவே கூடாது. ஆவல் விகடன், ஜூனியர் விகடன், என்னென்னமோ ஆனந்த விகடன், ஸோ எத்தனையோ விகடன்ஸ் வந்துட்டு இவங்களோட குரூப்ஸில் இருக்குது. இவங்களோட கதைகள் வந்து சொல்ல மாளாதது. புக்கங்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டாலில் வந்துட்டு நிறைய மக்கள் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு எழுத்தாளருடைய இதுவெல்லாம் வந்துட்டும் இருந்தது. சினிமாவோட நட்சத்திரங்களோட பற்றியும் இருந்துச்சு. இதில் ஹைலைட் வந்து பாலாவோடது, இயக்குனர் பாலாவோட இது போட்டிருந்தாங்க. ஒரு சில புத்தகங்கள்ல மலைச்சி போய் பார்த்துட்டேன். இந்த பாருங்க முசோலினி, என்ன சொல்கிறது, இதெல்லாம் பொக்கிஷங்கள் வந்துட்டு நிறைய புத்தகங்களை வந்து நமக்கு வந்து விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இளைஞர்கள் வந்துட்டு ஃபோனை வந்து எந்த நேரமும் இல்லாமல் நாட்டு நடப்பு, நம்மளுடைய மூதாதையர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, என்ன புதினம் இருக்குது, என்ன சொல்ல வராங்க, நாளைக்கு நம்மளுடைய சந்ததிகள் எப்படி இருக்கணும் என்றதுக்கெல்லாம் அறிவை வளர்த்துக்கணும்னு சொன்னோம்னா நம்ம இது மாதிரி இந்த பாருங்க, இந்த நா முத்துக்குமார், ஐயோ சொல்ல வார்த்தைகளே இல்லை. இளம் வயதிலேயே வந்து போயிட்டு அவார்டெல்லாம் வாங்கிட்டாரு. இவரது தான் இந்த தகப்பனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் உள்ள பாட்டு, ஆனந்த யாழினை மீட்டுகிறாள். இந்த உலகம் எங்கெல்லாம் இருக்கோ இந்த பாட்டுக்கு அடிமை ஆகாதவங்க யாருமே கிடையாது. ஸோ நல்ல கவிஞரை நம்ம இழந்துட்டோம். அவருக்கு வந்துட்டு பூமியில் இருக்கக்கூடிய நாட்கள் குறைவாக இருந்தது போல இருக்குது. ஐயா, இந்த ஸ்டால் ஐயா, நான் அந்த அளவுக்கு மெத்த படித்தவன் அல்ல. இது கண்டிப்பாக பார்க்கக்கூடிய புத்தகம், வாசிக்கக்கூடிய புத்தகம். அந்த அளவுக்கு வந்துட்டு இதுவாக இருந்துச்சு. இது ஒரு விஜயகாந்தெல்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டால் வந்துட்டு ரொம்ப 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 இம்ப்ரெஸ் பண்ண ஸ்டால் என்ன. ஆனால் நம்ம வந்துட்டு புக் வாங்குறதுக்கு போகணும். இது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரனுடைய புத்தக ஸ்டாலில் தான் நம்ம இப்போ இருந்திருக்கிறோம். நக்கீரன் ஐயா வந்து நிறைய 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 கொண்டு வந்திருக்கிறாரு. நிறைய என்ன சொல்கிறது, ஆச்சரியங்களை உண்டு பண்ணியிருக்கிறாரு. மக்கள் வந்து தேடுதலை வந்து நிறைவேற்றியிருக்கிறாரு. இன்றைக்கும் நீயா நானான்னு பார்த்துருவோம் ஒரு கை, என்ன நடக்குதுன்றதை வந்து விஷுவலாகவும் டிஜிட்டலாகவும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு மனிதர். இவருக்கும் வந்து ஒரு ஹேட்ஸ்அப் கொடுக்கணும். அது தவிர நான் அடுத்து பார்த்து வியந்தது உணவே மருந்து, டயட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒன்று. தமிழ் அகராதி வந்துட்டு நிறைய புதுசாக கொண்டு வந்திருந்தாங்க. பழைய நம்மளாம் பார்த்த வேறு டிக்ஷனரி வேறு. இந்த அகராதி ரொம்ப அழகாக இருந்தது, நேர்த்தியாகவும் இருந்துச்சு. ஸோ மக்கள் எல்லோரும் போகிறப்ப இந்த மாதிரி ஸ்டாலை விரும்பி பாருங்கள். இது வந்துட்டு திருவாசகம், திருப்புகழ் கேட்காதவங்களும் இல்லை, படிக்காதவங்களும் இல்லை, பாடாதவங்களும் இல்லை. இது வந்து சிக்ஸ்த்து சென்ஸ் என்ற பப்ளிகேஷன்ஸ். இதில் கூட ரொம்ப அற்புதமான புத்தகங்கள் இருந்தது. இளைஞர்கள் வந்து தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் நிறைய பேர் முதியவர்கள் ஒரு தோள் பையில மாட்டிட்டு புக்ஸ் ஸ்டாலில் போயிட்டு ஒன்று ஒன்றா தேடி கண்டுபிடிப்பாங்க. இன்றைக்கி சமுதாயம் மாறுபட்டிருக்கு. இளைஞர்கள் தமிழ் நூல்களை நிறைய வாசிக்கிறாங்க. ஆங்கில நூல்கள் கம்மியாக தான் இருந்தது, தமிழ் நூல்கள் நிறைய இருந்தது. திரும்பிய பக்கமெல்லாம் ஒரு ஒரு எழுத்தாளர்களையும் ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்கது. நிறைய குழந்தைகளுக்கு வந்து எழுத்தாளர் பற்றி தெரியாது. இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஆதி திராவிடர் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஸ்டாலு. இவர் வந்து தனக்குன்னு இல்லாமல் நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணிச்சு கொண்ட மகாமேதை, சொல்ல வார்த்தைகள் இல்லை. இவரோட ஸ்டாலில் வந்து புத்தகங்கள் ரொம்ப அழகாக அச்சிடப்பட்டு இருந்தது. நாட்டு மக்களுக்கு மிகவும் தேவையான பயனுள்ள புத்தகங்கள் இருந்தது. அப்படியே நம்ம பார்த்துட்டு வந்துட்டே இருந்தோம்னா அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டோம். ஏன்னா திரும்பவும் இந்த மாதிரி பார்க்க வாய்ப்புகள் வராது. நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம போனோம் புத்தகம் பதிப்பகத்துக்கு. அதை ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்கிறதுக்கு வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பெரிய நன்றிகள். இந்த மகாமேதையை என்ன சொல்ல, நிழலில் கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய பாடநூல், தமிழ் பாடநூல் இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே வந்து சிபிஎஸ்சி புக்கெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்து தமிழ்நாடு பாடநூல் சிறந்து விளங்குதுன்னு சொன்னால் இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு வார்த்தை சொல்லுவா, இந்த வீடியோ நல்லா வரணுன்றதுக்காக நிறைய ஃபிலிம் ஓட்டுறான்னுட்டு. உண்மையில் சொல்கிறேன், சமச்சீர் கல்வி வந்துட்டு வித்தியாசமானது. சிபிஎஸ்சியை விட ஒன் ஸ்டெப் ஹையர். இது வந்துட்டு நலம் தரும் நூல்கள், மருத்துவ உணவு தரும் நூல்களை பற்றி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ வாசிக்கிறவங்க நிறைய பேர் இதுவாக இருக்கிறாங்க. ரெண்டு விதமான வாசிப்பு தன்மை இருக்குது. புத்தகம் மூலமாகவும் டிஜிட்டல் மூலமாகவும் வாசிக்கிறாங்க. நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க யங்ஸ்டர்ஸு.
டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் கூட நிறைய விழிப்புணர்வு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கோதை என்ற ஒரு புத்தக ஸ்டால் தான் இது. வந்து தமிழ் வந்துட்டு பிழை இல்லாமல் எப்படி பேசுகிறது, பிழை இல்லாமல் எப்படி எழுதுறதுக்குன்றது ஒரு யங்ஸ்டர் எடுத்த முயற்சி தான் இந்த தேவதை. இந்த தேவதை வந்துட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு ஒரு கார்டும் ரெம்மி மாதிரி ஆடுவாங்க. சிக்ஸ் சிக்ஸ் வேர்ட்ஸ் இருக்கும். இந்த வேர்ட்ஸ்க்கு உண்டான தமிழ் அர்த்தத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வின்னர். ஸோ எங்களை வந்து ஒரு ஹீரோ ஒரு வில்லன் இருப்பாங்க. புறாக்கள் மூலியமாக அந்த காலத்தில் தூது அனுப்புவாங்க. எதிரிகளுக்கு வந்து தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு சீக்ரெட் வேர்டு வச்சு அவங்களுக்கு தேவையான மெசேஜ் அவங்க அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குனாக ஒரு கழுகை வந்து ஆப்போசிட் ஆள் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கான்செப்டை வச்சு தமிழுடைய வார்த்தைகளை வந்து பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு, பிழை இல்லாமல் படிக்கிறதுக்காக இந்த இது புத்தகம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதை விட எனக்கு பிடிச்சது வந்துட்டு இது வந்து மெய்யெழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், பூக்களை வச்சுட்டு எழுத்துக்கள் ஒரு ஒரு எழுத்தில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எண்டு வரைக்கும் முடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் முல்லை எடுத்தோம்னா மூ, அதுக்கப்புறம் இல், அதுக்கப்புறம் லை, மூணுமே முடித்தோம்னா கரெக்டாக அந்த முல்லைன்ற பூக்கள் கிட்ட போயிட்டு அந்த ஏரோ மார்க் போய் நிற்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. விலங்குகள் கூட இருந்தது. ரெண்டாவது வந்து கால்குலேஷன், வாய்ப்பாடு வாய்ப்பாடு டேபிள்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. இந்த கண்காட்சியில் கோதை ஒன்று, ரெண்டாவது வந்துட்டு இந்த இளைஞர்களுக்கு உண்டான தமிழ், தமிழில் வந்து நிறைய சின்ன சின்ன புக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. வேர்ட் ப்ராக்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ் தான். அற்புதமானது. யாருக்கெல்லாமே வந்துட்டு கிராஸ்வேர்டு, பசில்ஸு, இங்கிலீஷ் வரலையோ, ஆங்கிலம் வராதவங்களாம் இந்த வேர்டு புக்கை வாங்கி பார்த்தோம்னா சீக்கிரமாக நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்டாலை விட்டு எனக்கு வெளியில் வரவே முடியல. ரொம்ப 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 நேர்த்தியாகவும் மக்களுக்கு க கண்டிப்பாக தேவைக்கூடியதும் இந்த ஸ்டாலில் இருந்தது. விலை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் ரொம்ப நிறைய அறிவு, அறிவுகள் வந்துட்டு நிறைய அறிவு. பாருங்கள், ஆ எப்படி படிக்கணும், அ ஆ இ ஈ என்ற எப்படி படிக்கணுன்றது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாலும் ஒரு ஒரு இது கொண்டு வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த மக்களுக்கு உங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னே தெரியல. நீங்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பில்லர். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். திரும்பவும் நான் சொல்கிறேன், நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர். நாங்கள் வந்து சிங்கிள் பேரண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் டியூஷன் எடுக்கிறோம். இந்த லாங் வீடியோ யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, யாருக்கெல்லாம் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறீங்களோ, அப்போ தான் என்னோடய காணொலி, என்னோடய சேனல் மானிட்டைஸ் ஆகும். மறக்காமல் இந்த உதவி செய்யுங்க. நாலு குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு பாலமாக இருக்கிறதுக்கு நம்ம அமைவோம். காலத்தால் அழிய முடியாத இந்த செல்வத்தை நம்ம ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறோன்றப்ப தோள் கொடுத்தா தான் தோழர்களே நான் மேலே ஏறி என்னால் ஆன பணியை செய்ய முடியும். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறைய நேரம் என்னுடைய லாங் வீடியோ பாருங்கள், அப்போ தான் மானிட்டைஸ் ஆகும். எல்லாமே சுற்றி பார்த்து சோர்வடைஞ்சு வெளியில் வர்றவங்களுக்கு கொடுத்தாங்க பாருங்கள் ஒரு மெட்ராஸ் காஃபி, சூப்பருங்க. ஆனால் உள்ள ஸ்டாலில் ஒன்று வாங்கணும், டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்து, அது வந்து சூடே இல்லை டீ. பட் வெளியில் வாங்கின மெட்ராஸ் காஃபி வந்து அற்புதம். இதுதான் நான் உள்ளே போயிட்டு வெளியில் வந்தேன், திரும்பவும் வரப்போ அந்த அளவுக்கு இருந்தது, ஒரு மாதிரி டிஸ்லிங் மாதிரி இருந்தது. இந்த பலூனில் ரொம்ப தெர்மாக்கோல் பால்ஸ் வச்சுட்டு ரொம்ப அழகாக பீட் பண்ணிட்டு இருந்தாங்க. எண்பது ரூபா சொல்லி பாருங்கள், கேஸ் பலூன்ஸ் சூப்பராக இருந்தது. இந்த ஐஸ்கிரீமே சாப்பிடாத மக்கள் இன்றைக்கி யாருமே கிடையாது. நாங்கள் சின்ன வயசில் இதுதான் சாப்பிடுவோம். எல்லாமே அஞ்சு ரூபாய், அஞ்சு பைசா பத்து காசு ஐஸ் தான். அப்போ வந்து கலர்ஃபுல்லாக ஒரு கலர், ரெண்டு கலர், இல்லைன்னா மூணு கலர் கொடுப்பாங்க. இப்போ வந்து வித்தியாசமான கலரில் கொடுக்குறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. இந்த கண்ணை விட்டு அகலாத இந்த பம்பாய் ஐஸ்வாலா அற்புதம், அற்புதம். ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய மெனுமெண்ட்டு. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. சென்னை வாசிகளுக்கு வந்து ஃப்ரீ ஏர் கிடைக்கணுன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸில், அக்கேஷன்ஸில் மெனுமெண்ட்டு லைக் பண்ணுறாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நைன்ட்டி பர்சன்ட் மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டாலை விசிட் பண்ணுவாங்க ஃபேமிலியோட. ப்ரெட் ஆம்லேட் வாங்க வாங்க, என்ன செய்கிறீங்க, என்ன மிஸ் பண்ணிட்டீங்களேன்னு பார்த்தாங்க. அதே சன்னா மசாலா போகிறப்ப சூடாக இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, திரும்பவும் ஒரு சன்னா மசாலா, ஒரு சுண்டல், ஒரு குழியப்பம் பிளேட்டு என்ஜாய் பண்ணி உக்காந்து சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து தயாராகலை. இந்த மோமோஸும் இந்த அத்தோவும் இது வாங்கலாமா அது வாங்கலாமா சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். டோக்கன் வாங்கிட்டு தான் நிற்கணும். க்ரௌடு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த தம்பி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கட் பண்ணிவிட்டு அத்தோவுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு திரள் திரளாக வந்துட்டே இருப்பாங்க. இனிமேல் பட்டு ஜன நடமாட்டம் என்றது நிறைய ஆயிடும். அதனால் முன்னாடியே நாங்கள் பார்க்க.